வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Agri Times விவசாயிகள் அனைவரையுமே வருக வருகின்ற வரவேற்கின்றோம். இது வந்து முதல் கலந்தாய்வுங்க. அதாவது Agri Times சப்ஸ்கிரைபர்கள்லாம் நேரடியாக மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக நம்ம குரூப்பில் பேசி ஏற்பாடு பண்ணியிருந்தது. அந்த பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாமே welcome அட்ரஸுங்க, யார் யார் எங்கேருந்து வந்திருக்கீங்கிறத அறிமுகம் வந்து எல்லாருமே படுத்தப்பட்டதுங்க நம்மளுடைய அந்த தருணத்தில். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபீல்டுக்கு போகிறோம்.
Sampathkumar, Tiruvannamalai. David Kumar, Dindigul.
Selvam, Salem. Subramaniam, Kovai.
Tamilselvan, Tiruppur.
Balu, Kovai.
Justin, Thogamalai, Karur. வணக்கங்க, தினேஷ்குமார் சுப்பிரமணியன், பெரம்பலூர்.
செல்வராஜ், மானூர்பாளையம், சாரி திருப்பூர் மாவட்டம்.
என்ன திருப்பூர் மாவட்டம்.
செந்தில்குமார், திருப்பூர் மாவட்டம். மயில்சாமி, திருப்பூர் மாவட்டம்.
சதீஷ்குமார், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்.
செந்தில்குமார், கோயம்புத்தூர் மாவட்டம்.
சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். ஆனந்த், தருமபுரி மாவட்டம். சதீஷ்குமார், கோயம்புத்தூர்.
நல்லேந்திரன், விராலிமலை, புதுக்கோட்டை மாவட்டம்.
முருகேசன், புதுக்கோட்டை மாவட்டம்.
மோகன்குமார், திருப்பூர் மாவட்டம்.
ஆனந்த், திருப்பூர் மாவட்டம்.
ஜெகதீஷுங்க, ஈரோடு மாவட்டம்.
ஜான் பீட்டருங்க, தேனி மாவட்டம்.
ஆனந்தகுமார், அவினாசி. வேலுச்சாமி, ஈரோடு மாவட்டம்.
திருமூர்த்தி, ஈரோடு மாவட்டங்க.
வணக்கமுங்க, அஞ்சாமைல் கோபால்.
ஆமாங்க, கேமராமேன் வர விட்டுட்டோம்.
மகேந்திரன், பொள்ளாச்சி.
கோவை மாவட்டம்.
இதான் நம்ம ஃபீல்டில் இருக்கக்கூடிய டவுட்டுகள் எல்லாமே அங்கேயே அதே இடத்துல வந்து எல்லாமே களையப்பட்டதுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து முதல் வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Agri Times அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து போட்டுருங்க. இது வந்து வேரியஸ் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருப்பாங்க, நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஃபீல்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் ஒரு கலந்தாய்வு. இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நடவு முதல் அறுவடை வரை அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங் கிளாஸ் முதல்ல வந்து போச்சுங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து அறுவடை முதல் விற்பனை வரை அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கும் இதில் வந்து எல்லா விவசாயிகளுடைய கருத்துக்கள், மார்க்கெட்டு இதெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, எப்படி சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே நம்மளுடைய கலந்தாய்வில் வந்து கலந்தறியப்பட்டது. அடுத்த கலந்தாய்வில் சந்திப்போம். நன்றிங்க.